அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தில்லி தேர்தல், ஆம் ஆத்மியின் ஏழு எம்எல்ஏக்கள் திடீர் விலகல். தில்லி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் ஆம் ஆத்மி கட்சியின் ஏழு எம்எல்ஏக்கள் ஒரே நேரத்தில் பதவி விலகியுள்ளனர். தில்லியின் சட்டப்பேரவை தேர்தல் ஒரே கட்டமாக வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்தல் நடைபெற வெறும் ஐந்து நாட்களே உள்ளன சூழலில் இம்முறை வாய்ப்பு மறுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஏழு பேர் ஒரே நேரத்தில் தங்களது பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். இந்நிலையில் கடந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிஜ்வாசன் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான பி எஸ் ஜூன் முதலில் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்தார். அவரை தொடர்ந்து நரேஷ்குமார் யாதவ் மெஹரோலி, ரோஹித் குமார் திரிலோக்புரி, ராஜேஷ் ரிஷி ஜானக்புரி, மதன் லால் கஸ்தூரிபா நகர், பவன் சர்மா ஆதர்ஷ் நகர் மற்றும் பாவனா கவுட் பாலம் ஆகியோர் தங்களது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்து கடிதத்தை சமர்ப்பித்துள்ளனர். திடீரென எடுக்கப்பட்ட இந்த முடிவு குறித்து ஏழு பேரில் ஒருவரான பாவன கவுட் தனது ராஜினாமா கடிதத்தில் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான அரவிந்த் கெஜ்ரிவாலின் மீதிருந்த நம்பிக்கையை தான் முழுவதுமாக இழந்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பதவி விலகிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் ஆம் ஆத்மி கட்சி அதன் கொள்கைகளை மீறி செயல்பட்டு ஊழல் மற்றும் வாரிசு அரிசலி அரசியலில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். முன்னதாக தற்போது பதவி விலகிய தில்லி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஏழு பேருக்கும் இம்முறை போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவர்களது தொகுதிகளில் போட்டியிட புதிய வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் மெஹரோலி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான நரேஷ் யாதவ் திருக்குரானை அவமதித்த வழக்கில் அவருக்கு பஞ்சாப் நீதிமன்றம் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது.